வணக்கம். ஒரு முக்கியமான கிளையண்ட் மீட்டிங்ல இருக்கீங்க. ஒரு பெரிய டீல முடிக்க போறீங்க. டக்குன்னு கரண்ட் கட் ஆகுது. ஸ்கிரீன் ஆஃப், ஏசி ஆஃப், மொத்த அறையும் அமைதியாகிடுது. அந்த ஒரு நிமிஷத்துல எவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படலாம்? இந்த மாதிரி நேரத்துல தான் ஒரு நல்ல பவர் பேக்கப் சிஸ்டமோட அருமை தெரியும். இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்திருக்கிற தகவல்களை பார்த்தா இது ரெண்டு தொழில்நுட்பங்களுக்கு நடுவுல நடக்கிற ஒரு போட்டி மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் பல வருஷமா நாம நம்பிட்டு இருக்கிற நம்ம பாரம்பரிய யூபிஎஸும் லெட் ஆசிட் பேட்டரியும், பார்க்க பெருசா, அதுக்குன்னு ஒரு தனி ரூம் எல்லாம் தேவைப்படும். இன்னொரு பக்கம் புதுசா களமிறங்கி இருக்கிற PuREPower thirty point zero பார்க்க ஒரு ஃப்ரிட்ஜ் சைஸ்ல தான் இருக்கு. இப்போ கேள்வி என்னன்னா, புதுசுன்ற ஒரே காரணத்துக்காக இது நல்லதா, இல்ல பல வருஷமா இருக்கிற அந்த பழைய சிஸ்டம் இன்னமும் நம்பகமானதா? எது நம்ம பணத்துக்கும் நேரத்துக்கும் மன நிம்மதிக்கும் சரியான தீர்வு? வாங்க இத அலசி ஆராய்வோம்.
ஓகே, முதல்ல எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்,
கரண்ட் கட் ஆகுற அந்த ஒரு நொடி, அந்த நொடியில என்ன நடக்குது?
பியூர் பவரோட ஸ்விட்ச் ஓவர் டைம், அதாவது மாறுற நேரம், நாலு மில்லி வினாடிக்கும் குறைவுன்னு போட்டிருக்கு. கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜத்துல ஒரு ஆபீஸ்ல இது என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்? இது ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். இதை ஒரு உதாரணத்தோட சொல்றேன். பழைய லெட் ஆசிட் யூபிஎஸ்ஸ கிரிக்கெட்ல பெஞ்ச்ல உட்கார்ந்திருக்கிற ஒரு சப்ஸ்டிடியூட் பிளேயர் மாதிரி நினைச்சுக்கோங்க. மெயின் பிளேயருக்கு, அதாவது மெயின் பவருக்கு அடிபட்டதும் சப்ஸ்டிடியூட் மைதானத்துக்குள்ள ஓடி வர கொஞ்சம் டைம் ஆகும். அந்த சின்ன தாமதத்துல ஆட்டம் நின்னுடும்.
ம் சரி.
ஆனா இந்த பியூர் பவர் மாதிரி ஆன்லைன் டெக்னாலஜி இருக்கிற சிஸ்டம் சப்ஸ்டிடியூட் பிளேயர் ஏற்கனவே வார்ம் அப் பண்ணிட்டு மெயின் பிளேயர் கூடவே சைடுல ஓடிட்டு இருக்கிற மாதிரி. பவர் கட்டான அடுத்த மைக்ரோ செகண்ட்ல இது பொறுப்பு எடுத்துக்கும். உங்க கம்ப்யூட்டருக்கோ சர்வருக்கோ பவர் போனதே தெரியாது.
அப்படியா? கண்ணு சிமிட்டுற நேரத்தை விட வேகமா?
பல நூறு மடங்கு வேகம் இது. அதனால தான் ஒரு முக்கியமான ஃபைல் டிரான்ஸ்ஃபர்ல இருந்தாலோ இல்ல ஒரு ஆன்லைன் மீட்டிங்ல இருந்தாலோ எதுவுமே நிற்காது.
அடங்கப்பா, இந்த அனாலஜி சூப்பர். அப்போ பழைய சிஸ்டம்ல அந்த சின்ன தாமதத்தாலேயே டேட்டா கரப்ட் ஆகவோ இல்ல சிஸ்டம் ரீஸ்டார்ட் ஆகவோ வாய்ப்பு இருக்கா, அப்படிதானே? இது நான் யோசிக்கவே இல்ல. அந்த ஒரு நொடி தாமதம் பல மணி நேர வேலையை வீணாக்கலாம்.
கரெக்ட். அது மட்டும் இல்ல, சில சமயம் திடீர்னு வோல்டேஜ் அதிகமாகும் போது, அதாவது பவர் சர்ஜ் ஆகும்போது, பழைய சிஸ்டம் தன்னை பாதுகாத்துக்க மொத்தமா ஷட் டவுன் ஆயிடும்.
ஓ.
ஆனா ஆன்லைன் சிஸ்டம் அந்த வோல்டேஜ் ஏற்ற இறக்கத்தை சரி செஞ்சு உங்க உபகரணங்களுக்கு சுத்தமான கரண்ட்டை மட்டும்தான் கொடுக்கும். அதனால உங்க விலை உயர்ந்த சர்வர், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்லாம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்.
சரி, இப்போ ஸ்விட்ச் ஆகுறது நல்லா ஸ்மூதா இருக்குன்னு புரிஞ்சுது. ஆனா பேக்கப்ல ஓடும்போது எவ்ளோ பவர் அது குடுக்குதுங்கிறது தான் அடுத்த கேள்வி. இங்க தான் ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுது. PuREPower thirty கிலோவாட் குடுக்குது, ஆனா லெட் ஆசிட் சிஸ்டம் வெறும் எட்டு கிலோவாட் தான் கொடுக்குது. ஏன் இந்த மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம்?
இதுதான் பேப்பர்ல இருக்கிற ஸ்பெக்ஸுக்கும் நிஜ உலக பயன்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசம். எட்டு கிலோவாட் வச்சு நீங்க என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
ஆஃபீஸ்ல இருக்கிற லைட்ஸு, சில ஃபேன்ஸு, அப்புறம் ஒரு அஞ்சாறு கம்ப்யூட்டர் ஓட்டலாம், அவ்வளவுதான். ஏசி, லிஃப்ட், பெரிய பிரிண்டர், சர்வர் ரூம் இதெல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கணும்.
இதுக்கு பேரு வேலை நடக்குதில்ல, ஏதோ சமாளிக்கிறோம்.
அப்போ லெட் ஆசிட் சிஸ்டம் இருந்தா கரண்ட் போனதும் ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டு, ஏ அந்த ஏசி ஆஃப் பண்ணு, பிரிண்டர் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கணும். ஒரு பதட்டமான சூழல் உருவாகும்.
நிச்சயமா. ஆனா தேர்ட்டி கிலோவாட் பவர் இருக்கிறப்போ உங்களுக்கு அந்த கவலையே இல்ல. உங்க ஆபீஸ்ல இருக்கிற அத்தனை ஏசி, எல்லா லைட்ஸு, எல்லா கம்ப்யூட்டர்ஸ், ஏன் லிஃப்ட் கூட வேலை செய்யும்.
வாவ்!
அதாவது வெளியில கரண்ட் இருக்கா இல்லையான்னு உங்க ஊழியர்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துவாங்க. இதுதான் ஒரு அவசர கால தீர்வுக்கும் ஒரு முழுமையான தீர்வுக்கும் உள்ள வித்தியாசம்.
இது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். மன நிம்மதிக்கு இது ரொம்ப முக்கியம். சரி, ஒரு பவர் கட் முடிஞ்சிருச்சு. ஆனா நம்ம ஊர்ல சில சமயம் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை கூட கரண்ட் போகும். அப்போ இந்த பேட்டரி திரும்ப சார்ஜ் ஆகுற நேரம் ரொம்ப முக்கியமாச்சே. ஒன்னு மூணு மணி நேரம், இன்னொன்னு அஞ்சுல இருந்து பத்து மணி நேரம்னு இருக்கு. இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இது ஒரு சூதாட்டம் மாதிரி. லெட் ஆசிட் சிஸ்டம் சார்ஜ் ஆக பத்து மணி நேரம் வரைக்கும் ஆகும். காலையில ஒரு மூணு மணி நேரம் கரண்ட் போயிட்டு வந்தா அந்த பேட்டரி திரும்ப ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்குள்ள சாயங்காலம் மறுபடியும் கரண்ட் போச்சுன்னா உங்ககிட்ட பேக்கப் இருக்காது. ஆபீஸை மூடிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
ஐயையோ, ஆமாம்ல.
ஆனா PuREPower வெறும் மூணு மணி நேரத்துல முழுசா சார்ஜ் ஆயிடும். அதாவது அடுத்த பவர் கட்டுக்கு நீங்க எப்பவும் தயாரா இருப்பீங்க. உங்க கையில கண்ட்ரோல் இருக்கும். பேட்டரி சார்ஜ் ஆயிடுச்சான்னு அடிக்கடி போய் செக் பண்ண வேண்டிய டென்ஷன் இருக்காது.
ஓகே, இப்போ எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வருவோம், பணம். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பியூர் பவரோட ஆரம்ப விலை ஏழு புள்ளி மூணு லட்சம். ஆனா லெட் ஆசிட் சிஸ்டமோட விலை எட்டு புள்ளி மூணு எட்டு லட்சம். புது டெக்னாலஜி விலை கம்மியா இருக்கிறது ஆச்சரியமா இருக்கே. ஆனா இந்த மொத்த உரிமை செலவு, அதாவது டோட்டல் காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப்னு ஒரு விஷயம் சொல்றாங்களே, அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. நம்ம ஒரு பொருளை வாங்கும்போது அதோட ஸ்டிக்கர் விலையை மட்டும்தான் பார்க்கறோம். ஆனா அதை வாங்கி பத்து வருஷம் பயன்படுத்துறதுக்கு எவ்வளவு செலவாகும்னு யோசிக்கிறது தான் மொத்த உரிமை செலவு.
சரி.
இங்க தான் பெரிய ஆட்டமே இருக்கு. முதல்ல ஆயுட்காலம். லெட் ஆசிட் பேட்டரியோட ஆயுள் வெறும் அஞ்சு வருஷம். ஆனா பியூர் பவருக்கு பத்து வருஷத்துக்கு மேல.
ஓ, டபுள்.
ஆமா. அப்போ ஒரு PuREPower சிஸ்டம் வாங்குற அதே காலகட்டத்துல நீங்க லெட் ஆசிட் சிஸ்டத்தை ரெண்டு தடவை வாங்கணும். அப்போ உங்க செலவு எட்டு புள்ளி மூணு எட்டு லட்சத்துல நிக்காது, கிட்டத்தட்ட பதினேழு லட்சமா மாறிடும்.
அப்பா, இது ஒரு பெரிய கணக்கு. ஆரம்பத்துல கம்மியா தெரிஞ்ச செலவு போக போக ரெண்டு மடங்கு ஆயிடுது. வேற என்னெல்லாம் இந்த மொத்த செலவுல அடங்கும்?
அடுத்தது பராமரிப்பு. இது பலரும் கவனிக்காத ஒரு மறைமுகமான செலவு. பியூர் பவருக்கு பராமரிப்பே தேவையில்லைன்னு சொல்லியிருக்கு. ஆனா லெட் ஆசிட் பேட்டரிக்கு ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கும் டிஸ்டில் வாட்டர் ஊத்தணும். இதுக்கு தனியா ஒரு ஆளை வேலைக்கு வைக்கணும், இல்லாட்டி நீங்களே செய்யணும். இது ஒரு சின்ன வேலை மாதிரி தெரியலாம், ஆனா
ஆனா என்ன? தண்ணி ஊத்துறது அவ்ளோ பெரிய விஷயமா?
விஷயம் தண்ணி ஊத்துறது இல்ல. அந்த பேட்டரிகள் சார்ஜ் ஆகும்போது அதிலிருந்து சல்ஃபியூரிக் அமிலப் புகை வெளியாகும்.
என்னது, அமிலப்புகையா?
ஆமா, H two S O four fumes. இது ரொம்ப ஆபத்தானது. அது அரிக்கும் தன்மை கொண்டது. அந்த ரூம்ல இருக்கிற மற்ற எலக்ட்ரானிக் பொருட்களையும் சுவரையும் அது அரிச்சு வீணாக்கிடும். மனுஷங்களோட ஆரோக்கியத்துக்கும் அது நல்லதில்ல.
நிஜமாவா சொல்றீங்க?
அப்போ அந்த சிஸ்டம் உங்க மத்த உபகரணங்களையும் மெதுவா டேமேஜ் பண்ணிட்டு இருக்குமா? இதுதான் ஒரு பெரிய மறைமுக செலவாச்சே. இதை யாரும் யோசிக்க மாட்டாங்க.
ஆமா, இதனால தான் அதுக்கு நல்ல காற்றோட்டம் உள்ள தனி அறை தேவைப்படுது. அதனால தான் பியூர் பவரை ஒரு வாங்கிட்டு மறந்துடுற சாதனம்னு சொல்றோம். ஒரு ஃப்ரிட்ஜ் மாதிரி ஆபீஸ்க்குள்ளேயே ஒரு மூலையில வச்சிடலாம். எந்த புகையும் வராது, எந்த பராமரிப்பும் தேவையில்லை. ஆனா லெட் ஆசிட் ஒரு சும மாதிரி. அதுக்கு தனியா இடம் கொடு, பராமரி, அதுகிட்ட போகும்போது ஜாக்கிரதையா இரு, இப்படி பல தலைவலிகள் இருக்கு. இதெல்லாம் கூட அந்த மொத்த உரிம செலவுல சேரும்.
நீங்க சொன்னதுல இருந்து அந்த பராமரிப்பு செலவும் அது சம்பந்தப்பட்ட ஆபத்துகளும் தெளிவா புரியுது. இப்போ அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இடம். ஒன்னு ஃப்ரிட்ஜ் சைஸ், இன்னொன்னு ஒரு தனி ஏசி ரூம் தேவைப்படுதுன்னு சொல்றீங்க. இன்னைக்கு இருக்கிற ரியல் எஸ்டேட் விலையில இது எவ்ளோ பெரிய வித்தியாசம்!
மிகப்பெரிய வித்தியாசம். சென்னை, பெங்களூர் மாதிரி நகரங்கள்ல ஒரு சின்ன அறையோட மதிப்பு பல லட்சங்கள்.
உண்மைதான்.
அந்த அறையை பேட்டரிக்காக ஒதுக்குறதுக்கு பதிலா அங்க ரெண்டு மூணு ஊழியர்களை உட்கார வச்சு உங்க பிசினஸ வளர்க்கலாம். அந்த இடத்தோட பத்து வருஷம் வாடகையை கணக்கு போட்டாலே அது பேட்டரி வாங்கின செலவை விட அதிகமா இருக்கும்.
அது மட்டும் இல்ல, எடைய பாருங்க. முன்னூத்தி எண்பது கிலோ வர்சஸ் ஆயிரத்தி நானூறு கிலோ. கிட்டத்தட்ட ஒரு சின்ன கார் எடைக்கே பழைய சிஸ்டம் இருக்கு.
ஆமா, ஒரு முன்னூத்தி எண்பது கிலோ சிஸ்டத்தை ஒரு பில்டிங்ல நிறுவுறது சுலபம். தேவைப்பட்டா ஒரு ஆபீஸ்ல இருந்து இன்னொரு ஆபீஸ்க்கு மாத்துறது கூட சாத்தியம். ஆனா ஆயிரத்தி நானூறு கிலோ இருக்கிற ஒரு சிஸ்டத்தை நகர்த்துறதுக்கு கிரேன்லாம் தேவைப்படும். அது கிட்டத்தட்ட ஒரு நிரந்தரமா அங்கேயே இருந்துட வேண்டிய ஒரு அமைப்பு. இது பிசினஸ்ல இருக்கிற நெகிழ்வு தன்மையை குறைக்குது.
சரி, இதுவரைக்கும் பார்த்தது எல்லாமே பழைய சிஸ்டமோட குறைகளையும் புது சிஸ்டமோட நிறைகளையும் காட்டுது. ஆனா இதுல எதிர்காலத்துக்கான அம்சங்கள்னு சில விஷயங்கள் இருக்கு. சோலார் மூலமா சார்ஜ் பண்றது, அப்புறம் அளவை அதிகரிக்கிற வசதி, அதாவது ஸ்கேலபிலிட்டி. இதெல்லாம் வெறும் மார்க்கெட்டிங் வார்த்தைகளா, இல்ல இதுக்கு உண்மையான பயன் இருக்கா?
இதுதான் இந்த சிஸ்டத்தை ஒரு சாதாரண பேக்கப்ல இருந்து ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்துற விஷயம். முதல்ல சோலார். நீங்க சோலார் பேனல்களை இந்த சிஸ்டம் கூட இணைச்சிட்டா கரண்ட் இல்லாதப்ப கூட சூரிய ஒளியிலிருந்து நேரடியா உங்க ஆபீஸை இயக்க முடியும். பகல் நேரத்துல உங்க கரண்ட் பில் கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாகிடும்.
வாவ்! அப்போ இது வெறும் பேக்கப் சிஸ்டம் மட்டும் இல்ல, ஒரு மினி பவர் பிளான்ட் மாதிரி செயற்படும். அப்போ இது ஒரு செலவில்ல, இது ஒரு சேமிப்பு.
அதேதான். அடுத்தது ஸ்கேலபிலிட்டி. இன்னைக்கு உங்க ஆபீஸ் சின்னதா இருக்கலாம். உங்களுக்கு முப்பது கிலோவாட் போதும். நாளைக்கு உங்க பிசினஸ் வளருது, இன்னும் ரெண்டு ஃப்ளோர் எடுக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? பழைய சிஸ்டம்னா அதை தூக்கி போட்டுட்டு ஒரு பெரிய சிஸ்டம் வாங்கணும்.
சரி.
ஆனா பியூர் பவர்ல இது கூடவே இன்னொரு யூனிட்டை சேர்த்து அதோட திறனை முன்னூறு கிலோவாட் வரைக்கும், அதாவது பத்து மடங்கு வரைக்கும் அதிகப்படுத்திக்கலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, உங்க பிசினஸ் வளர வளர உங்க பவர் சிஸ்டமும் உங்க கூடவே வளரும். இதுதான் எதிர்காலத்துக்கான ஒரு முதலீடு.
அப்போ இதெல்லாம் மொத்தமா சேர்த்து பார்த்தா இது ஒரு தெளிவான முடிவை நோக்கி போகுது.
உடனடி சக்தி, அதிக திறன், குறைவான ஆரம்ப விலை, நீண்ட காலத்துல பாதி செலவு, பராமரிப்பே இல்லாதது, குறைவான இடம், ஆபத்தில்லாதது, எதிர்காலத்துல நம்ம தேவைக்கேத்த மாதிரி மாத்திக்க கூடியதுன்னு பல நன்மைகள் இருக்கு.
இது வெறும் லெட் ஆசிட்ல இருந்து லித்தியம் அயனுக்கு மாறுற தொழில்நுட்ப மாற்றம் மட்டும் இல்ல, இது ஒரு மனநிலை மாற்றம், ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களே.
முன்னெல்லாம் பவர் பேக்கப்னா அது ஒரு தவிர்க்க முடியாத சுமையான செலவுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ சோலார் இணைப்பு, ஸ்கேலபிலிட்டி மாதிரி அம்சங்களால இது ஒரு புத்திசாலித்தனமான, உங்க பிசினஸை வளர்க்கக்கூடிய ஒரு சொத்தா மாறிடுச்சு, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அசெட்.
ஓகே.
இப்போ கேள்வி கரண்ட் போனா எப்படி சமாளிக்கிறதுன்றது இல்ல, நம்ம பவர் சிஸ்டத்தை வச்சு எப்படி நம்ம பிசினஸை இன்னும் வலுவா மாத்துறது, எப்படி பணத்தை மிச்சப்படுத்துறது அப்படிங்கிறது தான்.
நீங்க கொடுத்த தகவல்களை வச்சு இந்த ரெண்டு சிஸ்டத்தையும் ஆழமா அலசிட்டோம். ஒரு தெளிவான சித்திரம் கிடைச்சிருக்கு. ஆனா இது உங்க மனசுல ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பணும். உங்க தொழில்லயோ இல்ல தனிப்பட்ட வாழ்க்கையிலயோ இந்த மாதிரி லெட் ஆசிட் சிஸ்டம் போல ஒரு பழைய, திறனற்ற, ஆனா பழகி போன ஒரு விஷயத்தை நீங்க இன்னும் புடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அது ஒரு பழைய சாஃப்ட்வேரா இருக்கலாம், ஒரு திறமை இல்லாத வேலை செய்யும் முறையா இருக்கலாம், இல்ல ஒரு தவறான பழக்கமா கூட இருக்கலாம். ஒரு புது லித்தியம் அயான் மாதிரி நவீன மாற்றத்துக்கு மாறாம இருக்கிறதால நீங்க இழக்கிற மறைமுகமான விஷயங்கள் என்ன? நேரம், பணம், மன நிம்மதி, இதெல்லாம் யோசிச்சு பாருங்க.